கோவலரம்மை உடனாய திருவைகுந்தகாளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். மருப்பை ஒரு கை கொண்டு நாரையூர் மன்னும் பொருப்பை அடிபோற்றத் துணிந்தால் நெருப்பை அருந்த எண்ணுகின்ற எறும்பு அன்றே அவரை வருந்த எண்ணுகின்ற மலம். ஒரு எறும்பு அடுப்படியில் இல்லை, சர்க்கரையை உண்ணும், பருப்பை உண்ணும், அரிசியை உண்ணும். ஆனால் அங்கே உள்ள நெருப்பை உண்ண முடியுமோ? அதுபோல தான் பிள்ளையாரை வணங்கக்கூடிய அடியார்களை துன்பம் அணுக நினைக்கிறதும். அந்த மறுப்புங்கிறது பிள்ளையார் கையில் தந்தம் வச்சிருக்காரு. பெரிய மலை போல திருமேனி கொண்ட அந்த பிள்ளையாரை வணங்கக்கூடிய அடியார்களை துன்பம் அணுக நினைக்கிறது நெருப்பை சாப்பிட நினைக்கிற எறும்புக்கு சமம் அப்படின்னு நம்ம நம்பியாண்டார் நம்பி நாரையூர் விநாயகர் திரு இரட்டைமணி மாலையில் அருளி செய்கிறார்.